ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பாருங்கள் எங்கள் கருப்பனார் கோயிலில் இன்றைக்கி நம்ம நைட்டு கெட்டா வெட்டி பொங்கல் வைக்க போகிறோம். பாருங்கம்மா, ஆத்தா வந்து பொங்கல் வச்சுட்ருக்குறாங்க. நம்ம குட்டீஸ் என்ன பண்ணிகிட்ருக்குறீங்க? ஜாலியாக விளையாடிட்டு இருக்கிறாங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நெல் கதிர் வந்து நல்லா அறுக்கிறதுக்காக ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. எல்லோரும் கண்டிப்பாக வாங்க, சாப்பிட்டு போகலாம். ஓகேங்களா? கீழே விழுந்துடாதீங்க. ம், ரெண்டு பேரும் சூப்பராக சண்டை போடுறீங்க. தம்பி அவன் தம்பி விழுந்துட போகிறான். சாய் விட்டுருங்க விட்டுருங்க, விட மாட்டீங்களா? சரி ஃபைட் பண்ணுங்க ஃபைட் பண்ணுங்க. ஏய் கம்முன்றாப்புல. டேய் சூட்டோட இறக்கி ஒர்க் ஒர்க்குன்னு.
சூட்டோட வளர்க்குறாத்த விடுதுன்னா என்ன பொங்க பொங்க தேச வளர்க்குறேன். ஆ இங்கே வந்துட்டேன். ஆ கோயில் கோயில் வரலீங்க. அம்மா வந்து வந்தியா? வாரமுனே
அப்புறம் அங்கேருந்து ரெண்டு பேர்த்தையும் கூட்டிகிட்டு வர முடியுமா?
இது வரலன்ட்டே எந்த.